அவரு பேசுறத கேட்கறதுக்காக அங்க வந்த கூட்டமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை பார்க்கணும்னு வந்த கூட்டம். ஒரு நடிகரை, ஒரு நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுற ஒரு தலைவன் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, சவால் விடுறாரா இல்ல பிரச்சனைக்கு வாங்கடான்னு வம்புக்கு இழுக்கிறாரா? உண்மையா தமிழ்நாட்டை இவங்க கலவரம் பண்ணாம விட மாட்டாங்களோன்னு தோணுது. உண்மையாலுமே Vijay is a Tamil Nadu clown, he's a dangerous fellow. இப்படி ஒரு தற்குறி கூட்டத்துக்கிட்ட திமுக மோதுற அளவுக்கா கரூர்ல மட்டும் எப்படி இப்படி நடந்துச்சுன்னு இன்னைக்கு விஜய் கேக்குறாரே. மதுரையில மாநாடு நடத்தும் போது ஒரு ஆள் இறந்திருக்காரு. விக்கிரவாண்டியில 40 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அதுல 4 பேர் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்க. அவர் மேல எந்த தப்பும் இல்ல, தன்னை பாதுகாக்கிறதுக்காக திமுக அரசு மேல இவர் பழி தூக்கி போடுறாரு அப்படிங்கிறது ஒரு அப்பட்டமா தெரியுது. ஓடி போன உன் தலைவனை கேள்வி கேட்கறத விட்டுட்டு மக்களுக்காக களத்துல நின்னு உதவி செஞ்சவங்களை கேள்வி கேக்குறீங்கன்னா, உன் தலைவன் வந்து ஒரு ரசிக வெறியில ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மிருகமா மாறிட்டு இருக்கீங்களாங்கிறதே எனக்கு தெரியாம இருக்கு. இந்த நாடு, இந்த மண்ணு உங்க கையில ஒரு நாளும் சிக்காது. எவ்வளவு பேர் இன்னைக்கு விஜய் பேசின வீடியோவை பாத்தீங்க? ஒரு தலைவரா ஒரு 41 உயிர் போயிருக்கு, அதுக்காக இரங்கல் தெரிவிக்கிற மாதிரியா விஜய் பேசியிருக்காரு அப்படிங்கறத மட்டும் நீங்க எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. அதாவது ஒரு இது வந்து நம்ம விஜய கார்னர் பண்றதுக்காக நம்ம பேசல. தெரிஞ்சோ தெரியாமையும் ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. அந்த நிகழ்வு நடந்துருச்சுன்னு திருச்சி ஏர்போர்ட்ல தகவல் சொல்றாங்க. அவர் ஏன் இமிடியேட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போகல? அதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கேட்கிற முதன்மை கேள்வி. வந்து ஏன் அவர் போகல? யாரை கண்டு விஜய் பயப்படுறாரு? யாரை கண்டு பயப்படுறாரு? அவர் ஏன் போகல? அவர் யார் தடுத்தாங்கங்க? நீங்க வரக்கூடாது, நாங்க பாத்துக்கிறோம்னு யாராவது சொன்னாங்களா? யாராவது தடுத்து நிறுத்தினாங்களா? சரி, விஜய் கொஞ்சம் பயந்துட்டாரு, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ அவர் எதிர்பார்க்கலன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த மாவட்ட செயலாளரோ இல்ல அவங்க கட்சி சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவோ இல்ல புசி ஆனந்தோ இல்ல CR நிர்மல்குமாரோ இல்ல யாரா இருந்தாலும் ஏன் அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் கூட அவங்க போய் நிக்கல? எல்லாம் இவரை இங்கிருந்து வந்து சென்னை போய் அவ்வளவு அவசரமா போய் என்ன செய்ய போறாரு? மக்கள் கூட நின்றுக்கலாம். யாரை நம்பி அந்த மக்கள் எல்லாரும் வந்தாங்க? அது வந்து அவரோட ரசிகர் கூட்டம். அவரு பேசுறத கேட்கறதுக்காக அங்க வந்த கூட்டமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை பார்க்கணும்னு வந்த கூட்டம். ஒரு நடிகரை நேர்ல பார்த்தா போதும் அப்படின்னு நினைச்ச கூட்டங்கள் தான் அது. ஒரு நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுற ஒரு தலைவன் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை நம்பி வந்தவங்களை நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு முதன்மையான ஒரு கடமை இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆறுதல் சொல்ற வீடியோவை கூட நீங்க சிஎம் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமும் தேவையும் எங்கிருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. சிஎம் சார் வீடியோல பேசும்போது சொல்ற விஷயம், எந்த தலைவனும் தன்னோட தொண்டர்களை இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஆளாக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இது எதிர்பாராத விதமா நடந்துருச்சு, இனிமேல் நடக்காம நம்ம பாத்துக்குவோம் அப்படிங்கறது மட்டும்தான் சிஎம் சார் சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து விஜய் பேசின விஷயம், சிஎம் சார் நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா என்னோட நிர்வாகிகளோ தொண்டர்களையோ தொட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுவும் நான் ஆபீஸ்லயோ வீட்லயோ தான் இருப்பேன், நீங்க வந்து என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்ற விஷயம் எப்படி இத வந்து நாங்க நம்ம எடுத்துக்கிறதுன்னே எனக்கு சத்தியமா புரியல. சவால் விடுறாரா, இல்ல பிரச்சனைக்கு வாங்கடான்னு வம்புக்கு இழுக்கிறாரா, இல்ல திமுக தான் என்ன அழிக்க பாக்குது அப்படின்னு சொல்லி இந்த தற்குறி கூட்டத்துக்கு ஒரு சிக்னல் கொடுக்கறாரா, ஒரு கோட்வேர்ட் கொடுக்கறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. நேத்து நைட்டு ஆதவ் அர்ஜுனா போட்ட ட்வீட்ல இலங்கை மாதிரியும் நேபாள் மாதிரியும் வன்முறை வந்து பண்ணணும், அப்பதான் வந்து நமக்கு வந்து ஆட்சி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டுட்டு இமிடியேட்டா அதை வந்து வேற மாதிரி மாத்திட்டாரு. நான் என்ன கேக்குறேன்னா, உங்களோட எண்ணம் என்ன? உங்களை நம்பி இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? திமுகவோட அரசு நீ படி, உன்னோட வாழ்க்கைய முன்னேறு, உன்னோட குடும்பத்தை பாரு, அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த கல்வி போகணும், ரொம்ப ரொம்ப தலைமுறை காலகட்டத்துல நமக்கு கல்வி கிடைக்கல, தடப்பட்டு இருந்தது, அதுல பல சூழ்ச்சிகள் நடந்துச்சு, அதையெல்லாம் மீண்டு வாங்க அப்படின்னு திமுக அரசு சொல்லி இளைஞர்களுக்கு வேணுங்கிற விஷயங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு உண்டான திட்டங்களை கொடுத்து அவங்கள வழிநடத்தி கொண்டுட்டு போற ஒரு அரசு, அந்த அரசுக்கு எதிரா நீங்க வந்து ஒரு தற்குறி கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அவங்க செய்யறதெல்லாம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க அப்படின்னா உண்மையா தமிழ்நாட்டை இவங்க கலவரம் பண்ணாம விடமாட்டாங்களோன்னு தோணுது. இதையெல்லாம் அரசு வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இதை வந்து நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அதாவது ஒரு ரசிக வெறியில இருக்காங்க. அதாவது என் தலைவர் தூங்கல, என் தலைவன் வந்து சாப்பிடல, என் தலைவர் வருத்தப்படுறாரு, மனசுடைஞ்சு போயிட்டாருன்னு சொல்லக்கூடிய ஆளுங்க எல்லாருமே அந்த 41 குடும்பங்கள் இன்னைக்கு வேதனையில இருக்கு, வருத்தத்துல இருக்கு. அவங்களுக்காக இவங்க யாருமே நிக்கல. அப்ப இவங்க என்ன பொதுமக்களுக்காக வந்து என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு உண்மையா புரிய மாட்டேங்குது. இவர் பேசினதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய குழப்பம் வருது. என்னன்னா, தமிழ்நாட்டை அழிக்கணும், தமிழ்நாட்டோட வளர்ச்சியை கெடுக்கணும்னு நினைக்கிற மத்த கட்சி பாஜகவாகட்டும் RSS ஆகட்டும், அதை விட மோசமான ஒரு சூழலை விஜய் இருக்காரு, மோசமான ஆளா உருமாறி இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அப்பட்டமா நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு புரிய வருது.
அதுல ஒரு அவர் பேசின வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வன்மம், ஒரு கில்ட்டி கிடையாது, இப்படி இறந்துட்டாங்களே நம்மனால அப்படின்னு ஒரு கில்ட்டி ஃபீல் கிடையாது. இப்பயும் அந்த அவதூறு பரப்பினவங்க, பொய்யான விஷயங்கள் பண்ணவங்க, இவங்க கற்பனையில இமேஜினேஷன் பண்ணி இவங்க சில விஷயங்கள் இன்ஸ்டால போஸ்ட் பண்ணது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆதரவு கொடுத்து ஒரு தலைவன் பேசும்போது இன்னும் இந்த தற்குறி கூட்டம் என்ன நல்லா பண்ண தோணும், என்ன நல்லா பண்ண ரெடியா இருக்கும். முட்டாள்தனமான ஒரு விஷயங்களை கையில் எடுத்து சட்ட ஒழுங்க வந்து சீர்குலைக்கணும், சட்ட ஒழுங்க வந்து கெட்டு குட்டிச்சவர் ஆக்கணும், திமுக அரசு மேல வந்து பழி வந்து விலகணும், அதை வச்சு நம்ம ஆதாயம் தேடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நேப்புக்கு விஜய் வந்துட்டாரு. அது வந்து இன்னைக்கு அப்பட்டமா தெரியுது. உண்மையாலுமே Vijay is a Tamil Nadu clown, he's a dangerous fellow. நாம என்ன நினைச்சோம்னா, ஓகே தப்பான தகவலை பரப்பாதீங்கப்பா, மக்கள் கிட்ட குழப்பத்தை விளைவிக்காதீங்க, நீங்க இந்த மாதிரி நான் எதா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு அவரை நம்பி இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூழல்ல இப்படி ஒரு விஷயத்த அவர் வந்து சொன்னது உண்மையாலுமே ஒரு அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டு இருந்தவங்க, அவர் மேல இந்த விஷயம் நடந்துச்சுன்னு ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருந்தவங்க கூட விஜய் இப்ப வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக்சுவலா நம்ம எவ்வளவோ திமுகவுக்கு 75 வருட கால அரசியல் வரலாறு உண்டு. எவ்வளவோ ஆர்ப்பாட்டம், போராட்டம், தடியடி, எத்தனையோ சட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு அவ்வளவு போராட்டங்கள் பண்ணி தமிழ்நாட்டோட மாநில சுயேட்சையை காப்பாத்துறதுக்காக இந்த திமுக அரசு போராடிட்டு இருக்கு, போராடி வென்றும் இருக்கு. ஆனா இப்படி ஒரு தற்குறி கூட்டத்துக்கிட்ட திமுக மோதுற அளவுக்கா ஒரு ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே தமிழ்நாடு ஒரு டேஞ்சர் ஜோன்ல இருக்கு. இது வந்து காலம் மாறும். ஆனா என்னென்னலாம் பண்ணுவாங்க இனி அப்படின்னு நான் யோசிக்கிறேன்னா, தலைவன் சொல்லிட்டான், தலைவரே சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் காரணம் சிஎம் தான் எல்லா பிரச்சனையும் பண்றாரு. சோ அப்ப நம்ம கண்மூடித்தனமா நம்ம இனி என்ன வேணாலும் அந்த சிக்னலை, அது வந்து இந்த கோட்வேடை வந்து ஒரு சிக்னலா எடுத்துட்டு இப்ப பண்ணதை விட இன்னும் அதிகப்படியா பண்ணுவாங்க, இன்னும் அதிகப்படியான ஃபேக் நியூஸ ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, அபியூஸ் பண்ணுவாங்க, பெண்கள் வீடியோ போட்டு அபியூஸ் பண்ணுவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா Facebookல கண்டிப்பா டிவிகே தற்குறிஸ் வந்திருப்பாங்க. வந்துட்டு பாத்தியா திமுக காரங்க கதறாங்க பாத்தியா, அதான் என் தலைவன் கெத்து அப்படின்னு சீனை போடுவானுங்க. ஆனா ஒத்த பைசாக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா இதையெல்லாம் மக்கள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். இனி இந்த மாதிரி அபியூசஸ் இதுன்னா இம்மீடியட்டா தமிழ்நாடு அரசு கவனத்துல எடுத்துட்டு சோசியல் மீடியாக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இந்த மாதிரி அபியூஸ் பண்றது, ஃபேக்கான நியூஸ வந்து ஸ்ப்ரெட் பண்றது, பப்ளிக்கு வந்து ஒரு குழப்பத்தை விளைவிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்.
அந்த சட்டம் உண்மைக்கு புறமான செயலா இருந்ததுன்னா இமிடியேட்டா அவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். 15 நாளா 20 நாளா ரிமாண்ட் பண்ணுங்க. அப்பதான் இங்க இருக்கிற தற்குறி கூட்டத்தை கொஞ்சமாவது அடக்க முடியும். இப்ப நான் நியூஸ் பார்த்தேன், ஆதவ் அர்ஜுனா மேல ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கு அரசுன்னு. சோ நீங்க இனி வந்து அரசாங்கம் இதை செயல்படுத்தணும். ரெண்டாவது, எல்லா ஆளுங்களுக்குமே நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அந்தந்த மாவட்டத்துல இந்த மாதிரி தற்குறி கூட்டங்கள் இருக்கதான் செய்வாங்க. அவங்கள யாரு என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்க, பொய்யான விஷயங்கள் பண்ணா அந்தந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க போய் தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உண்மை, அதாவது பொய்யான விஷயமா இருந்ததுன்னா சும்மா சும்மா நம்ம போய் அவங்கள தொந்தரவு பண்ண போறது இல்ல, அவங்க கிட்ட நம்ம போய் வம்புக்கு போறது இல்ல, எதுவுமே நம்ம பண்ண போறது இல்ல. பொய்யான விஷயம் அரசு மேலேயோ இல்ல நடக்காத விஷயத்த நடந்த மாதிரியோ சொன்னாங்கன்னா அந்தந்த இருக்கிற மாவட்டத்துக்காரங்க கண்டிப்பா இதை முன்னெடுத்தே ஆகணும். ஏன்னா RSS பாஜகவோட நினப்பு விஜய் மூலியமா நிறைவேறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரேன். டிவிகே தற்குறிஸ்க்கு கொஞ்சம் கூட அதாவது அனில் அனில்னு சொல்றாங்க. நான் கூட எதுக்கடா இவங்களெல்லாம் அனில்னு சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சேன். அனில் அளவுக்கு கூட மூளை இல்லாத ஆளுங்களை தான் அனில்னு பேர் வச்சிருக்காங்க. அரசியல் தெரியாது, நாகரிகம் தெரியாது, பொதுமக்கள் கிட்ட எப்படி பேசணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. முட்டாள்தனமா கேக்குறானுங்க. செந்தில் பாலாஜி எப்படி 20 நிமிஷத்துல வந்து மருத்துவமனைக்கு வந்தாருன்னு. அவரு அந்த ஊருக்காரு, அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், எம்எல்ஏ. எதுக்கு 24x7 மக்கள் கூட தொடர்புல இருக்கிற ஒரு ஆள் அவரு. அப்ப அவருக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா போகத்தான் செய்வாங்க யாரா இருந்தாலும். கரூர்ல மட்டும் எப்படி இப்படி நடந்துச்சுன்னு இன்னைக்கு விஜய் கேக்குறாரே. மதுரையில மாநாடு நடத்தும் போது ஒரு ஆள் இறந்திருக்காரு. விக்கிரவாண்டியில 40 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அதுல 4 பேர் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனா காட்ஸ் கிரேஸ் அவங்களுக்கு எதுவுமே ஆகல, அதனால அந்த பிரச்சனை வெளியே வரல. கரூர்ல மட்டும்தான் ஏன் இப்படி நடந்ததுன்னா, இது வந்து இவர் வந்து சித்தரிக்கப்பட்ட, அதாவது அவர் மேல எந்த தப்பும் இல்ல, தன்னை பாதுகாக்கிறதுக்காக திமுக அரசு மேல இவர் பழி தூக்கி போடுறாரு அப்படிங்கிறது ஒரு அப்பட்டமா தெரியுது. செந்தில் பாலாஜிய ஒரு விரோதியா இவர் சித்தரிக்கிறாருங்கிறது நமக்கு நல்லா புரியுது. செந்தில் பாலாஜி வந்து ரோட்ல யாராவது ஒருத்தருக்கு அடிபட்டு இருந்தா கூட, ரோட்ல போகும்போது அவர் பார்த்துட்டாருன்னா கூட, அவர் காரை நிறுத்தி அவங்கள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ண வச்சுட்டு அவங்களுக்கு வேண்டப்பட்ட ரிலேஷனுக்கு தகவல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு அவர் போவார். நார்மலாவே அவருக்கு வந்து மனிதாபிமானம் இருக்கு. அவர் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆளு. கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ உதவிகளை மக்களுக்கு செய்யறாரு. டெய்லி மக்களை சந்திக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஏன் போனாருன்னு கேட்கறது பெரிய முட்டாள்தனம். ஓடி போன உன் தலைவனை கேள்வி கேட்கறத விட்டுட்டு மக்களுக்காக களத்துல நின்னு உதவி செஞ்சவங்களை கேள்வி கேட்கறீங்கன்னா கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லாம போச்சு அவங்களுக்கெல்லாம்.
உன் தலைவன் வந்து ஒரு ரசிக வெறியில ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மிருகமா மாறிட்டு இருக்கீங்களாங்கிறதே எனக்கு தெரியாம இருக்கு. உன் தலைவனை நீ கேட்கணும், ஏன் தலைவரை நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க? அவங்க நம்மளா நம்பி வந்தவங்க, நீங்க வாங்க தலைவரை, நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம். ஏன் இல்ல? உங்களுக்கு தான் பாடி கார்ட்ஸ் இருக்கே, போலீஸ் கிட்ட நான் வரேங்க, செக்யூரிட்டி போடுங்க, நான் மருத்துவமனைக்கு வரேங்க, செக்யூரிட்டி போடுங்கன்னு ஏன் உங்களால சொல்ல முடியல? ஏன்னா உங்களுக்கு பயம், தப்பு நடந்துருச்சு, சோ நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பொறுமையா ட்வீட் போட்டுக்கலாம், யார் செத்தா நமக்கு என்ன, சாமானிய மக்கள் தானே, அவங்கள கேட்கறதுக்கு யாரு இருக்கா, நம்ம உயிர் தான் நமக்கு முக்கியம்னு ஓடி போன தலைவனுக்கு முட்டு கொடுக்கிற தற்குறிகள் நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த நாடு இந்த மண்ணு உங்க கையில ஒரு நாளும் சிக்காது. இதை எப்படி காப்பாத்தணும், இதுல இருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறது 75 வருஷம் அரசியல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய திமுகவுக்கு நல்லாவே தெரியும். விஜயபாஸ்கர் அங்க இருந்தாரு, அதிமுக விஜயபாஸ்கர் செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே அவர் அங்க போய் நின்னுட்டாரு. ஆனா அதை பத்தி எந்த மீடியாவுமே பெருசா பேசல. ஏன்? ஒரு 300 கோடி வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து ஒரு இன்னைக்கு அவர் எம்பி கிடையாது, மினிஸ்டர் கிடையாது, அவர் இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவ்வளவுதான். இன்னைக்கு அவரை பார்த்து ஒரு 300 கோடி சம்பளம் வாங்குற உச்சபட்ச நடிகர் வந்து பயப்படுறாருன்னா அப்ப கெத்து யாரு? உங்களுக்கு செந்தில் பாலாஜி கூட போட்டி போடணும். முப்பெரும் விழா அந்த மண்ணுல சிறப்பா நடந்துருச்சு, அதை முறியடிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு கெத்த காட்டணும், ஒரு சீனை காட்டணும், நம்ம தான் அங்கன்னு ஒரு இதை காட்டணும், மாஸ் காட்டணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து நாமக்கல் இருந்து வர ஒரு கூட்டத்தையும் பின்னாடியே கூட்டிட்டு வந்துட்டு ஆல்ரெடி கரூர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கூட்டமும் உங்க பின்னாடியே உங்க வண்டிக்கு பின்னாடியே தொடர்ந்து வந்த கூட்டங்களும் ஜாஸ்தியானது ஒரு மிகப்பெரிய தப்புன்னு நீங்க உணரலன்னா சாமானிய சாதாரண மக்கள், நடுநிலையா இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எப்படி விஜய் சார் நம்புவாங்க? இப்ப கூட நான் மரியாதையா தான் உங்களை நான் பேசுறேன், எப்படி நம்புவாங்க? இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க யாருக்கான அரசியல் பண்றீங்க? உங்க ரசிகருக்கான அரசியல் பண்றீங்களா இல்ல மக்களுக்கான அரசியல் பண்றீங்களா? நீங்க பேசுறது நீங்க நடந்துக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா மக்களுக்கான அரசியலே இது கிடையாது. உங்களோட ரசிகர்களுக்காக ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நம்ம என்ன சொன்னாலும் தலையாட்டுற ஒரு கூட்டம் இருக்கு, அந்த முட்டாள் பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன வேணாலும் சாதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற, அப்படின்னு நீங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கீங்க, பிளான் போட்டு வச்சிருக்கீங்கிறது அப்பட்டமா தெரியுது. உண்மையா சொல்றேன், இதுல ரொம்ப பெரிய ஒரு டேஞ்சர் ஜோன்.
நீங்க வந்து முதல்வரை நீங்க வந்து நீங்க எப்ப போனாலும் நீங்க திமுக பத்தியே தான் விமர்சனம் பண்ணுவீங்க. அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா நீங்க பேசுற எந்த விஷயமும் உண்மை கிடையாது. அது உண்மையா பொய்யான ஆதாரத்தை தூக்கி நான் போட்டுருவோம். நாங்க போட்டு அது இல்லைன்னு நாங்க முறியடிச்சிட முடியும். ஆனா இந்த மாதிரி ஒரு துக்க சமயத்துல கூட நீங்க அரசியல் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து தெளிவா இல்லைன்னு அர்த்தம். யார் உங்க பின்னாடி வேலை செய்யறா? யார் உங்களுக்கு இதை அப்படி பேச சொல்லி சொல்றா? இதனால ஆள்ற அரசுக்கு மேல, அதாவது நீங்க திமுக மேல பல விமர்சனம் பண்ணிச்சிருக்கீங்க, எவ்வளவோ குற்றச்சாட்டு பண்ணிருக்கீங்க, மன்னராட்சின்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கப்புறம் வாரிசு அரசியல் சொல்லியிருக்கீங்க, ஊழல் அரசியல் சொல்லியிருக்கீங்க. இதையெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல உங்களால கொண்டுட்டு போக முடியாதனால இந்த 41 பேர் இறப்புல நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க. இது உண்மையா ஒரு அரசியல்வாதியோட வேலையே இல்ல. இந்த முதிர்ச்சி முதல்வருக்கு இருக்கிற அந்த வந்து ஒரு பெருந்தன்மைன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு பொறுப்புணர்ச்சி. அப்பயும் ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு, என்ன சொன்னாருன்னா, அவங்க ரசிகரா இருந்தா கூட அவங்க நம்மளோட தமிழ் மக்கள்னு சொன்னார். நம்மளோட மக்கள், நம்ம தான் துணை நிக்கணும்னு சொன்னார். அன்பில் மகேஷ் அழுகிறத அவ்வளவு விமர்சனம் பண்றீங்க. நீங்க துக்கத்துல உங்களுக்கு அழுக வராம நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க ஓடின மாதிரியே எல்லாரும் ஓடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? யார் ஓடுவாங்க? எத்தனை பேர் ஓட முடியும்? உங்க மேல ஒரு தப்ப நீங்க ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் இந்த பிரச்சனை முடியவே முடியாது. இது தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கும். அபியூஸ் பண்ண அபியூசர் டீமை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஆட்சிக்கு வந்துடலாம், அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையா தமிழ்நாடு மக்கள் முட்டாள் கிடையாது. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அனலைஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து இருக்கணும். நம்மளோட வியூவர்ஸ், dmk வியூவர்ஸ், மாற்று கட்சி யாரா இருந்தாலும் சொல்றேன், விஜய் பேசினது எனக்கு மாபெரும் ஒரு பெரிய ஒரு ரொம்ப ஒரு மூர்க்கத்தனமான ஒரு விஷயமும் கூட, ரொம்ப ஆபத்தான விஷயமும் கூட. சோ அதை நம்ம வந்து இனிமேல் வந்து இதை எப்படி கொண்டுட்டு போகணுங்கிறத ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணணும். இன்னொன்னு, சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடிய ஆளுங்க எல்லாருமே கொஞ்சம் பொறுப்போட வேலை செய்யுங்க. யாரும் அபியூஸ் பண்ணாதீங்க, அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. நம்மளோட அரசு மேல சுத்தியும் ஒரு ஓநாய் கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. சோ அவங்களையெல்லாம் நம்ம பண்ணோம்னா நம்ம வந்து நம்மளோட மூளையை வச்சு, நம்மளோட பொறுமை வச்சு, நம்மளோட இதை வச்சுதான், நம்ம டேலண்டை வச்சுதான் நம்ம அது எல்லாத்தையுமே கொண்டுட்டு போகணும். அதனால சமூக வலைதளத்துல வேலை செய்யக்கூடிய நீங்க டைம் பாஸ்க்கு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் போடுவீங்க, ட்வீட் பண்ணுவீங்க, கமெண்ட்ஸ் போடுவீங்க, எல்லாமே ஓகே. பட் இனிமேல் போடுற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பார்த்து போடுங்க. இந்த தற்கொலை கூட்டத்தை திருத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. அவங்க திருந்துறாங்களோ திருந்தலையோ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். தமிழ்நாடு அரசு இவங்களோட டிவிகேவோட விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஸோ என் மனசுக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரி அந்த வீடியோ பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா இருந்தது. ஸோ அதனால உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. Anyway, thank you, thank you so much.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?